பாருங்கள், இந்த கூடை இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கிற பாருங்கள். அது வந்து ஒரு ரோல் ஆகிருக்கு. இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு ரோல் ஆகிருக்கு. இதில் வந்து இந்த கிரே கலரில் வந்து இது வந்து கிளாஸ் ஒயரு கிரே கலரு. இதில் வந்து கொஞ்சம் தான் ஒரு கால் கட்டு தான் செலவாயிருக்கு. இந்த வீடியோ போட்டிருக்கிற பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலர் ஒயரில் பாருங்கள், 23 பின்னல் வந்திருக்குது. இப்போ நமக்கு வந்து 46 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன் 6.25 அடியில். இந்த சில்வர் கலரில் பாருங்கள், கிரே கலரில் 8 முடிச்சு வந்திருக்குங்க. இங்கே நாலு இங்கே நாலு 8 முடிச்சு வந்துருக்குது. அப்போ இதில் வந்து 16 ஒயர் கட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆரஞ்சு கலரில் 46, இதில் வந்து 16 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு எல்லாமே நாட் போட்டு வச்சு கிராஸ் பின்னலில் ஜாயின் பண்ணியிருக்கிறேங்க. நீங்களும் பாருங்கள், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி வந்து கிராஸ் கட்டில் ஒரு கூடை போடலாங்க, கிராஸ் பின்னலில். அதுக்கு பாருங்கள், நான் ஆரஞ்சு கலர் ஒரு கட் எடுத்து கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இதில் ஒரு கட் எடுத்து இதுலேயும் கட் பண்ணிட்டேங்க. இது வந்து ஒவ்வொரு ஒயரும் வந்து 7.25 அடி கட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இந்த ஆரஞ்சு கலரில் வந்து 30 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன் 7.25 அடியில். இதில் வந்து 16 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். நம்மளுக்கு மொத்தம் வந்து 30 46 ஒயர் கட் பண்ணியிருக்கிறோங்க மொத்தம். இதில் 30, இதில் 16, 46 ஒயர் கட் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ஒயரும் வந்து 7.25 அடி கட் பண்ணியிருக்கிறேங்க. இருங்க அளந்து பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 7.25. பாருங்கள், 7.25 அடி கட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து 30 ஒயரும் அந்த கிரே கலரில் வந்து 16 ஒயரும் கட் பண்ணிக்கலாம். இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம 2 ஒயர் எடுத்துக்கலாங்க. 2 ஒயர் எடுத்து ரெண்டாக மடிச்சிடலாம். மடிச்சுட்டு நம்ம எல்லா ஒயரையும் நாட் போட்டு வச்சுக்கலாங்க. முதல்ல இன்னொரு ஒயரையும் எடுத்து மடிச்சிடலாங்க. பாருங்கள், 2 ஒயர் எடுத்துக்கிறோம், ரெண்டாக மடிச்சாச்சு. அது வந்து நம்ம எப்பவும் போல் நார்மல் not போட்டுக்கலாங்க.
இந்த 4 ஒயரும் நமக்கு சரிசமமாக இருக்குதுன்னு நோட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த ஒயர் கரெக்டாக இருக்குது. ஒரு ஒயர் வந்து எப்பவுமே கொஞ்சம் பெரிய பெருசும் சிறுசுமாக வரும். இது பாருங்கள், ஒரு சைடு பெருசாக இருக்குது. பாருங்கள், இப்போ சரியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம எல்லா ஒயரையும் நாட் போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இதுலேயே 2 ஒயர் எடுத்து அதே மாதிரி நாட் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒரு நாட்டு, இது ஒரு நாட் போட்டிருக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா ஒயரையும் நம்ம நாட் போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒயர் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ரெண்டு ரெண்டாக போட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இதில் வந்து 15 நாட்டு வந்திருக்குது. இதில் வந்து 8 நாட்டு வந்திருக்கு. நம்ம 16 ஒயர் கட் பண்ணோம். இதில் வந்து 30 ஒயர் கட் பண்ணோம். 30 ஒயருக்கு 15 நாட்டும் 16 ஒயருக்கு 8 நாட்டும் கிடச்சிருக்குது. நம்ம இதை மட்டும் வந்து 4 ஒயர் வச்சு ஜாயின் பண்ணி வச்சுக்கலாங்க. முதல் 2 எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வரும் ஜாயின் பண்ணுறது. இப்படி வச்சுக்கலாங்க. இந்த 2 ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. நம்ம இங்கேயே ஒரு நாட் போட்டுடலாங்க. இப்போ இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அடுத்து இன்னொரு ஒயர் எடுத்துக்கலாங்க. இன்னொரு ஒயர் எடுத்து பாருங்க, இதே மாதிரி வச்சுட்டு 3 நாட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒன்று ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், 4 நாட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி அதிலையும் வந்து இன்னொரு 4 நாட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம இந்த 2 8 ஒயரில் 8 நாட்டையும் வந்து தனித்தனியாக ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இப்படி 4 நாட்டு, இந்த பக்கம் 4 நாட்டு. இப்போ நம்ம ஒரு 4 நாட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு நாள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு கலர் நம்ம போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டை எடுத்து நம்ம இதை ஜாயின் பண்ணிடலாங்க. இதுலேயும் வந்து நம்ம இந்த பக்கம் ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் லூஸ் ஆகாமல் இருக்குது. ஒரு நாட் மட்டும் போட்டுவிட்டோம்னா கொஞ்சம் லூஸ் ஆகி நம்ம அடுத்தடுத்து நாட் போடுறதுக்குள்ளே இதுக்காக போட்டு விட்டோம்னா லூஸ் ஆகாமல் இருக்குது. நம்ம இந்த 15 நாட்டையும் ஜாயின் பண்ணிடலாங்க. ஆரஞ்சு கலர் 15 not போட்டு வச்சுருக்குறோம். அந்த 15ஐயும் ஜாயின் பண்ணிடலாங்க.
பாருங்கள், 15 not join பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதே மாதிரி இன்னொரு 4 நாட் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. பாருங்கள், இது வந்து இந்த கடைசியில் ஜாயின் பண்ணிடலாங்க. இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஜாயின் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நம்ம இப்படியே நீ இந்த கிராஸ் கிராஸாக வருது பாருங்க, அந்த எடுத்து நம்ம நாட் போட்டு வர வேண்டியது தான். பாருங்கள், இப்படியே நம்ம போட்டு இது வந்து 5 லைன் போட்டாச்சு. இது வந்து 5 பின்னல் போட்டுக்கலாங்க. இப்படியே லைனை பின்னிகிட்டே வரலாங்க. பாருங்க, நான் ஒரு சைடு பின்னிட்டு வந்துட்டேன். 1 2 3 4, 1 2 3 4 5, 5 பின்னியிருக்கிறேங்க. இதில் 4 பின்னியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் போட்டுக்கலாங்க, இந்த சைட்லேருந்து.
பாருங்கள், இதில் 4 லைனு, இதில் 4 லைன், 8 லைன் போட்டுக்கலாங்க. இது ஒன்று எக்ஸ்ட்ரா நான் போட்டேன். 8 லைன் இப்போ வந்து 4 பக்கம் போட்டாச்சு. இப்போ நம்ம மூளை திருப்புறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து 1 2 3 4 5 6 7 8, 8 லைன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த 8வது ஒயரையும் 7வது ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுக்கலாங்க. நம்ம போடும்போது மூளை திரும்பிக்கும். பாருங்க, நம்ம இந்த ஒயரை வச்சுட்டு இது ஃபுல்லாக பின்னிட்டு வரோம். நம்ம இந்த நாட்டோட நிறுத்திக்கலாங்க. பாருங்க, 7வது முடிச்சு 8வது முடிச்சு இருக்கிற ஒயர் எடுத்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்கே பின்னால் போட்டிருக்கிறோம். இதில் 3 இதில் 3 பின்னி இருக்குது. இப்படியே இருக்கட்டுங்க. நம்ம அடுத்த கார்னர் திருப்பலாம். பாருங்க, இதுலேயே வந்து நம்ம இது வந்து கரெக்டாக தான் போட்டிருக்கு. இதில் 4 இதில் 4 8 போட்டிருக்கு. இப்போ 8வது பின்னல் ஒயரும் 7வது பின்னல் ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இதில் 3 நாட்டு இதில் 3 நாட்டு. இங்கே வந்து கார்னர் திருப்பிட்டோம். இதுலேயே பாருங்கள், இது வரைக்கும் போட்டு இந்த நாட்டிலேருந்து இதோட நிறுத்திக்கலாங்க. இதே மாதிரி 4 பக்கம் போட்டுக்கலாங்க. பாருங்க, அடுத்த கார்னர் திருப்பலாம். இதே மாதிரி தான் 8வது பின்னலும் 7வது பின்னலும் ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட்டு போட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த கார்னர் திரும்பிடுச்சு. இப்போ இந்த கார்னர் திருப்பலாங்க. இதில் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. இந்த 8வது பின்னால், இந்த 7வது பின்னால். இதில் 2 பின்னல் எக்ஸ்ட்ரா பின்னி விட்டுட்டேன். அதனால் அதை கணக்கில் வைக்க வேண்டாம். இதை நம்ம இப்படியே பின்னி இங்கே கொண்டு வரலாங்க. பாருங்கள், நம்ம இப்போ 4 பக்கம் கார்னர் திருப்பியாச்சு. பாருங்கள், இங்கே ஒரு கார்னர், இங்கே ஒரு கார்னர், இந்த பக்கம் 2, இங்கே இங்கே. நம்ம இப்போ இப்படியே மேலே பின்னி கொண்டு வர வேண்டியதுதாங்க. அது பாருங்கள், இப்படி வந்துடும். இதுவும் இப்படி மடங்கிடும். நம்ம இப்படியே பின்னிட்டே வர வேண்டியதுதாங்க. நம்ம அடுத்தடுத்து அந்த கிராஸாக வர்ற நாட்டுகளை பூரா எடுத்து ஒயர் பூரா எடுத்து நாட் போட்டு வர வேண்டியது தான். பாருங்கள், இப்படியே திருப்பி போட்டு வந்திருக்கேன் பாருங்கள். 1 2 3 4 லைன் போட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், இப்படியே தான் வரும். நம்மளையே பின்னி மேலே வளர்த்து கொண்டு வரலாங்க. நீ எந்த மாற்றமும் இல்லை. இந்த கிராஸ் கிராஸாக வர்ற ஒயர்களை எல்லாம் எடுத்து நம்ம நாட் போட்டே வர வேண்டியது தான். பாருங்க, இந்த மாதிரி போட்டே வர வேண்டியது தான். அப்படியே பின்னி முடித்து மேலே கொண்டு வந்தாச்சு பாருங்கள். நம்ம முடிச்சிடலாங்க. வேறு ஒயர் வந்து கம்மியாயிருச்சு. நம்ம சொருகிடலாம். சொருகிட்டு கைப்பிடி போட்டுடலாங்க. பாருங்கள், நான் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சொருகி கைப்பிடியும் போட்டாச்சு பாருங்கள்.
இது வந்து லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. லஞ்ச் பேக் அளவு இருக்குது. நீங்களும் அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.